அதே போல இன்னொரு கதையும் இருக்கு. சிவபெருமான் பார்வதி தேவிக்கு ஒரு இது சொல்றார். அதாவது நீ ஒரு சக்தியா இருக்க, இந்த த இந்த சக்தியை விட இன்னும் ஒரு சக்தி உன் கூட சேர்த்திக்கோ, அது வந்து அம்மாவை கூப்பிடு. அதாவது அந்த எட்டு ரூபங்களும் சேர்ந்து ஒரே லக்ஷ்மியா மகாலட்சுமியா வந்து உன் கூடயே இருக்கணும் அப்படின்னு கூப்பிடு, உனக்கு இன்னும் வந்து உன்னோட சக்தி இன்னும் பெருகும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் பார்வதி தேவிக்கு சொல்லி பார்வதி தேவி விரதம் இருந்து அம்மாவை வேண்டுறாங்க, நீ வந்து எனக்கு அப்படி என் கூட வந்து இருக்கணும் அப்படின்னு. அப்போ லக்ஷ்மி தோன்றி இந்த மாதிரி வரலட்சுமி விரதம் கும்பிடு, எப்போவுமே நான் உன் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது நான் அப்போ பார்வதி தேவி வரலட்சுமி பூஜை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. வருட வருடம் அவங்க செய்கிறாங்க. அவங்க கூடயே மகாலட்சுமி வந்து கூடவே இருக்காங்க. அதே போல பெண்களுக்கு விரதம் இருந்து கும்பிடும்போது அவங்க வரலட்சுமி தாய் நம்ம வீட்டிலேயே வந்து நம்மளுக்கு இருப்பாங்க, எல்லா நல்லதும் நமக்கு செய்வாங்க. இதுதான் வரலட்சுமி கும்பிடுறதுக்கான ஆஹ் காரணம்.